வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி அஞ்சு ஏக்கராங்க. நல்லா ரோடு பேஸு ஆயிரத்தி எட்நூறு அடி கிடைக்குங்க. கோவை டு பல்லா, அதாவது திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து நெகமம், நெகமத்துலேருந்து மே கிழக்கு சைடுங்க. பாருங்க, பூமி இதுதான். நல்லா ஸ்கொயரான பிட்டுங்க. ரோடு பேஸ் மட்டும் ஆயிரத்தி எட்நூறு அடி கிடைக்குங்க. சொல்லும் விலை ஏக்கரா நாற்பத்தஞ்சு லட்சம், நெகாசிபிள் ஆகுங்க. போரு, சர்வீஸு, கிணறு எதுவும் இல்லைங்க, வெறுங்காடு தான். பியூர் செம்மண் காடுங்க. பூரா மக்காணி போட்டுருக்குறாங்க பாருங்கள் வீடியோவில். ரோடு ஃபேஸு நல்லா தருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏக்கரா நாற்பத்தஞ்சு லட்சங்க, அஞ்சு ஏக்கரா இருக்குது. ரோடு ஃபேஸில் இருக்குது. பிஏபி வாய்க்கா தண்ணி பாயுங்க. கிணறு சர்வீஸ் எதுவும் இல்லைங்க. பிஏபி வாய்க்கா தண்ணி பாயுங்க. கம்பமெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க, ரோட்டு ஓரத்தில் இருக்குது. காட்டுக்கு கம்பத்துக்கு சம்மந்தம் இல்லைங்க. போர் போட்டு சர்வீஸ் வாங்குறதுனால இபி லைனுக்கு பிரச்சனை இல்லைங்க. பக்கத்துலேயே கம்பம் இருக்குது. திருப்பூர் பல்லடம் மெயின் ரோட்லேருந்து நெகமம்ங்க. நெகமத்துலேருந்து கிழக்கு சைடுங்க. கிழக்கு சைடு ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணிடலாமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க.
இதோடைங்க இது சேராதுங்க.